மேலாளர் தந்தை அருள் தந்தை பெனடிக்ட் பால்ராஜ் அவர்களே, தலைமை ஆசிரியர் அவர்களே, இருபால் ஆசிரியர் பெருமக்களே, அன்பு கலந்த மதிய வணக்கத்தை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். ஒன்றில்ல, நம்முடைய பள்ளியின் மேலாளர் தந்தை அருள் தந்தை பெனடிக்ட் பால்ராஜ் அவர்களை நான் புத்தாண்டு வாழ்த்து சொல்வதற்காக தான் கூப்பிட்டேன், வேற ஒன்றும் இல்லை. ஏன்னா அந்த வாய்ப்பை உங்களுக்கு நான் கொடுக்கலைன்னா அப்புறம் என்னைய திட்டுவீங்க இல்லை, அதனால தான். இல்லை, மரியாதையோடும் பாசத்தோடும் அன்போடும் தான் இதை ஏற்பாடு பண்ணோம் தலைமை ஆசிரியரோடு சேர்ந்து. ஆக நம் அனைவரின் சார்பாக இப்பொழுது நம் பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் அவர்கள் இந்த பொன்னாடை அனுபவிக்க ஆசிரியர் செயலர் திருமதி பிரசிலா அவர்கள் இந்த பழங்களை நம்முடைய அருள் தந்தை அவர்களுக்கு வழங்குகிறார்கள். Yeah. So Father was very humble enough to come here because நான் வந்து உங்களெல்லாம் அங்கே அனுப்பலாம் பார்த்தேன். பிரைமரி முடிச்சிட்டாங்க. அப்ப நானும் தலைமை ஆசிரியர் பேசணும். எல்லாம் போனா இங்க கிளாஸ் என்ன செய்யறது, டிஸ்டர்ப் ஆகும். அப்ப நம்ம 40 பேர் போறதை விட ஃபாதர் ஒருவர் வருவது நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஃபாதர் ஃபோன் பண்ணி கேட்டேன். Of course no problem, இதுல என்ன இருக்கு, நான் வந்துடுறேன் அப்படின்னு சொன்னாங்க. வந்துட்டாங்க. ஆக now you can wish individually and get the blessing. Father, I, the correspondent and HM, and behalf of all the staff and AMRC Palli, wish you a happy new year.
Thank you.
And wish all and pray that you enjoy the good health and be happy.
Thank you.
Thank you, Father. Okay. That's all over. Now you can wish and go get back.
அவர் சொன்னாரு மேலாளர் மேலாளர்னு. நான் முன்னால சொன்னேன். முன்னாள் ஆசிரியர், முன்னாள் மேலாளர், தாளாளர் ஆக இருந்தவர் இப்ப மேலாளர் மட்டும்தான் இருக்கிறார், அவ்வளவுதான். நான் ஸ்கூல்ல சில பேர் தெரியாது. இங்க நான் 18 வருஷம் வேலை பார்த்துட்டு இருந்தேன். சில டீச்சர் தெரியாது, அதனால வேலை பார்த்துருப்பீங்க. சில பேர் பெனடிக்ட் பால்ராஜ் 8 வருஷமா கரஸ்பாண்டா இருந்தேன் அப்படின்னு. எனவே இந்த புத்தாண்டு 2026ல உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலும் உங்கள் அனைவரையும் வாழ்த்துவதிலும் நன்றாக இருக்க வேண்டும். கடவுளுடைய அருளும் ஆசீரும் என்றும் உங்களுக்கு நிறைவாக கிடைக்க வேண்டும் என்று வாழ்த்துவதில் நான் பெருமைப்படுகிறேன். தந்தை அவர்கள் மிக சிறப்பாக பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை நான் தான் அப்பாயிண்ட் பண்ணேன். அவர்களை நான் தான் அப்பாயிண்ட் பண்ணேன். அத்தனை
2007.
2007 இத்தனை வருஷமா பள்ளியில் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். நான் 2014 ஓய்வு பெறல, விருப்ப ஓய்வு பெற்று சென்று விட்டேன்.
தமிழ்ல சொல்லுவையா? நான் தமிழ் இன்னும் தமிழ்ல பேச வேண்டும் என்று விரும்புகின்றேன். ஆங்கில வார்த்தைகள் இல்லாமல் முடிந்த அளவுக்கு தமிழே பேசுவோம் அப்படின்னு. இப்போ 12 வருஷம் உங்களுக்கு தெரியும், வெளிநாட்டில் இருந்தேன். இங்க மீண்டும் நமது பள்ளியிலும் பங்கிலும் எல்லாத்துக்கும் பொறுப்பாக என்னை அழைத்திருக்கிறார்கள். நீங்கள் இந்த பணிகளை சிறப்பாக செய்வீர்கள் என்ற நம்பிக்கையோடு என்னை என்னுடைய ஆல்பர்ட் என்னை அழைத்திருக்கிறார். அந்த நம்பிக்கையை தந்தை அனைவருடைய ஒத்துழைப்போடும் ஒற்றுமையோடும் நான் மிக சிறப்பாக செய்வேன் என்ற நம்பிக்கையும் எனக்கு இருக்கின்றது. அந்த நம்பிக்கையை நடக்க நீங்கள் அனைவரும் உங்களுடைய ஜெபத்தில் எங்களை எல்லோரையும் நினைத்துக் கொள்ளுங்கள். உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நான் என்னுடைய ஜெபத்திலும் கண்டிப்பாக நினைத்துக் கொள்வேன். அனைவருக்கும் மீண்டும் என்னுடைய புத்தாண்டு நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
Thank you.
Happy New Year.
Thank you. It's okay. Still so.